இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
நீங்க அவருடைய கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியிலேயே அதிமுகவுடைய ரெக்கார்டு படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து உறுப்பினரே இருக்கான். இவருக்காக அத்தனை பேரும் போயிருக்கணும் இல்ல பின்னாடி. சிலவங்களுக்கு அடிமை புத்தி போகவே போகாது. இவரை அசிங்கப்படுத்தின Sasikala வுக்கு வந்து தேவர் திருமகனார் சமாதி கிட்ட போய் நின்று கும்பிடு ஓட்டு வரவேற்கிறார்.
யார் அசிங்கப்படுத்தினாரு சொல்றீங்க?
Sasikala sengottaiyan அசிங்கப்படுத்தினார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்டயே.
அதிமுகவுக்காக உழைச்சவர் இப்ப கட்சியிலேருந்து நீக்கிட்டீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் டிஎம்கே ஓட்டு போடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு என்ன அவருக்கு வீங்குச்சு? ஐம்பது வருஷமா எல்லாம் பண்ணுவதற்கு இப்ப என்ன சார் வீங்குச்சு? கட்சி ரீதியா நீங்க சொல்ற அவருடைய சன்னோ அல்ல நீங்க சொல்ற அவருடைய மைத்துனரோ எங்கேயாவது செயல்படுறாங்கன்னு வந்து தயவு பண்ணி காட்டுங்க ஆதாரபூர்வமா. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒருத்தர் சொல்லியிருக்கீங்க, நான் கேள்விப்பட்டது, அவர் வந்து அம்மா காலத்துல இருந்து பொதுக்குழு உறுப்பினரா இருக்காரு கட்சியில.
வெங்கடேசன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக கிடையாது, எடப்பாடி திமுக.
அண்ணா துவக்கின திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி திமுகவை இப்போ வந்து ஸ்டாலின் திமுக ஏத்துக்குவீங்களா? சார் தெளிவா யார் வேணாலும் இருக்கட்டும் சார்,
இன்னைக்கு sengottaiyan, நாளைக்கு யாரு? அப்போ இதே நிலைப்பாட்டுல இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க உள்ள. இப்ப அவங்களையும் நீங்க நீக்க போறீங்களா?
அவங்க முதல்ல வெளியே வந்து sengottaiyan கூட போய் தினகரனையும் Sasikala வையும் பார்த்தா நிச்சயமா நீக்குவார் எடப்பாடியார். அதுக்கு இதுக்கெல்லாம் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படக்கூடியவர் வந்து எடப்பாடியார் இல்ல.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Sathyalaya Ramakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
அதிமுக என்ற கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கல, கட்சி இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐ பெரியசாமி சொல்லியிருக்காரு. அப்படிதான் edappadi palaniswamy நினைக்கிறாரா?
அவர் யாரு?
திமுகவினுடைய அமைச்சர்
நீங்க மொட்டையா ஐ பெரியசாமின்னு ஒண்ணு எனக்கு யாருன்னு புரியல. ஏன்னா எத்தனையோ பெரிய சாமி, எத்தனையோ பழனிசாமின்னு ஊர் முழுக்க எதையோ சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு காலத்துல அவரே அதிமுக இருந்து திமுகவுக்கு போனவர், நாஞ்சில் மனோகரனோட.
அவரே ஒரு அக்கறையோட சொல்றாரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கல, கட்சி இருந்தா போதும்னு நினைக்கிறார் போல இருக்கு edappadi palaniswamy.
என்ன அக்கறை? ஆ ஆ இப்போ திமுகவை நடத்துறவங்கெல்லாம் வந்து கட்சி வேணாம் ஆட்சி இருந்தா போறோம்னு நினைக்கிறாங்களா? நீங்க என்னைக்குமே அடித்தளம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பில்டிங் வந்து நிற்கும். கட்சி உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், கட்சி இருக்கணும். கட்சி சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். கட்சி இருந்தாதான் ஆட்சி, ஆட்சி இருந்தாதான் மக்களுக்கு நன்மை. அதை கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்றதுல வந்து எடப்பாடியார் செயல்படுறாருங்கிறதுல உங்களுக்கு என்ன வேத்து வடியுது?
கட்சி ஸ்ட்ரென்தன் பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க. கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் தலைவர்களை நீக்கிட்டே வராரு. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். மூத்த முன்னாள் தலைவர்கள் நிறைய பேர் திமுகவில் போய் சேர்றாங்க. இதுதான் கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ற வேலையா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா ஆரம்பிச்ச திமுக, அதுக்கு பின்னாடி கருணாநிதியினுடைய குடும்ப திமுக, இன்னைக்கு வந்து அதிமுகல இருந்தவங்களால நடத்தப்படுற திமுக இங்கிருந்து வந்து பதவி சுகத்துக்காகவும் பகட்டுக்காகவும் சம்பாதிக்கணும்னு அற்ற குளத்து அருநீர் பறவைகளா ஒரு காலத்துல போனவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு திமுகவை நடத்துறாங்களே தவிர, திமுகவுக்கு ஒரு நூத்தி முப்பத்தி நூத்தி முப்பத்தாறு எம்எல்ஏ இருக்காங்க, அதுல ஒரு முப்பத்தோரு மந்திரி இருக்காங்க. சரிபாதி அதிமுக இருந்து போனவங்க தான் பிளம் போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஆட்சியும் சரி கட்சியும் சரி. மற்றவங்கெல்லாம் டம்மியாக தான் இருக்காங்க. ஆகையால இங்கேருந்து போனவங்க நீக்கப்பட்டவர்கள் தப்பு பண்ணால் எந்த கட்சியாக இருந்தாலும் நீக்குவாங்க. இப்போ திமுக இருந்து கூட தான் சைதை சாதி கந்த சாதி கிந்தது யார் யாரையோ நீக்கினாங்க, அவங்க திரும்ப சேர்த்துக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு தடவை தண்டனை கொடுத்தா திரும்ப சேர்க்கறதுங்கிறது ரொம்ப ரேர்.
இல்லை, அம்மாவே வந்து நிறைய பேரை நீக்கிட்டு திரும்ப சேர்த்துருந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு என்னோட நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் வந்து மூத்த தலைவர்களை அரவணைச்சு போறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி என்ன சங்கடம்?
இல்லை இல்லை, அம்மாவும் சரி புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி பல பேரை நீக்கியிருக்காங்க. எஸ்டி சோமசுந்தரத்துலேருந்து தலைவர் காலத்தில், அம்மா காலத்தில் வந்து மறைந்த அமைச்சர் குழந்தைவேலு உட்பட திருநாவுக்கரசு பல பேரை நீக்கியிருக்காங்க, பல பேரை சேர்த்துருக்காங்க. எப்போன்னா அம்மாவுடைய முயற்சிக்கும் அம்மாவுடைய முன்னேற்றத்திற்கும் தடைகள்லாம் இருந்தவங்களை அந்த சந்தர்ப்பத்தில் நீக்கினாங்க. அம்மா அவங்களுடைய திறமையால ஆட்சிக்கு வந்த பிறகு அம்மா கிட்ட அதிகாரம் வந்துடுச்சுன்னு இவங்க வந்து மன்னிப்பு கேட்டபோது திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க. நீங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
அம்மாட்ட மன்னிப்பு கேட்டாங்க இவங்கெல்லாம், அதனால சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா, ஆனா அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு நீங்க ops சொல்லுங்க, அவர் வந்து கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக இருந்தார்.
இப்ப நீ
முதலமைச்சருங்கிற முறையில் நாலு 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 வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் அவர் வந்து அவருடைய வேலையை அவர் சரியாக செஞ்சார். அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை மக்களுக்கு வந்து தேவையான அளவு மக்களுடைய சேவைக்கு பயன்படுத்தியிருந்தால்தான் நீங்கள் இவ்வளவு பெரிய பத்து வருஷ ஆட்சிக்கு அப்புறம் கிடைச்ச தோல்வியில் கூட எழுபத்தஞ்சு இடம் ஜெயிக்க முடிஞ்சது. ஆனால் அன்னைக்கு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் யார்? யாருங்க சார்?
o panneerselvam.
அப்புறம் அன்னைக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவருடைய தேனி மாவட்டத்தில் அவரை தவிர யாரையும் ஜெயிக்க வைக்க முடியல. அவரை போய் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, தப்பு பண்ணாரு, கட்சியை போய் ஆஃபீஸ் அடிச்சாரு, உடைச்சாரு, எல்லாம் பண்ணாரு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. தவறு பண்ணா கட்சிக்கு வந்து விரோதமா இருந்தா கட்சியை வந்து சீர்குலைக்க பார்த்தா வேற யாருக்கோ பி டீமா செயல்பட்டா நீக்க தான் செய்வாங்க.
இல்ல, நீக்கிறதெல்லாம் வந்து பேசி முடிவெடுத்து தான் வந்து நீக்கியிருப்பாங்க. Okay, right. ஆனா தேர்தல் வரக்கூடிய நேரத்துல மூத்த தலைவர்கள் ஒவ்வொருத்தரா வெளியே போறது அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கே வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் தான் வெளியிருந்து பாக்குறதுக்கு இருக்கு.
இல்ல இல்ல முன்னாள்
இப்போ sengottaiyan அண்மையில வந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? எல்லாரும் ஒன்றிணைங்க, இதுதாங்க என்னுடைய இது. நான் வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து நான் கட்சி நல்லா இருக்குன்னு தான் நினைச்சிருக்கேன். இப்போ கூட நான் வந்து பி திமுகவோட பி டீம்லாம் சொல்றாங்க, நான் எப்பயுமே அதிமுக தொண்டன் தான் அவர் சொல்றாரு.
ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வந்து இப்ப இருக்கிற மூத்த தலைவர்கள் யாரும் வந்து இவங்கெல்லாம் நீக்கிருந்து தப்புன்னுலாம் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க கூட என்னமோ கட்சியே போன மாதிரி ஒரு பில்டப் பண்றீங்க.
இந்த பெண் நிறுவனம் சொல்லி கொடுத்த மாதிரி செயல்படுறங்கிறதுக்கு ஒரு பில்டப் பண்றீங்க. தொண்டை எங்க போனா? தொண்டை எங்க சார் போனா? அவன் தான் சார் இந்த கட்சியை தாங்கி நிற்கிறான். நம்மளை காப்பாற்றக்கூடிய வல்லமை சக்தி வந்து எடப்பாடியாருக்கு மட்டுமே உண்டுன்னு சொல்லி அவர் பின்னாடி நிற்கிறான். நீங்க மிஞ்சி மிஞ்சி போகும் sengottaiyan சார் நீக்கிட்டாங்க சார். அவர் பின்னாடி அந்த மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தொடரும் போயிருந்தா ஒரு பத்தாயிரம் பேரை கட்சியை விட்டு நீக்கணும்.
நேத்து நான் ஒரு செய்தி படிச்சேன்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சு நான் முடிச்சிடுறேன் சர்மா நான் சர்மா நான் முடிச்சிடுறேன்.
இல்ல நேத்து ஒரு செய்தி படிச்சேன். இல்ல நீங்க தொண்டர் வந்து போயிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல சார், அங்க புதிய கட்சியினுடைய அலுவலகமே ஓபன் பண்ணிட்டாங்க.
சர்மா ஆமா, இல்ல இல்ல
ஈரோடுல புறநகர் கட்சியினுடைய அலுவலகமே ஓபன் பண்ணியிருக்காங்க. நேத்து எஸ்பி வேலுமணி நினைக்கிறேன், அவர் தான் ஓபன் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். நீங்க நான் சொல்றது வெறும் பதினாலு பேரை அவருக்கு ஆதரவா இருக்கிறவங்கள நீக்கியிருக்காங்க.
ம்
வேற யாரையும் நீக்கல, யாரும் அங்க அவர்கிட்ட போகவும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து மாவட்ட செயலாளராக இருந்த வரைக்கும் அவர் ஒரு இடத்துல ஒரு கட்சி ஆபீஸ் வச்சிருந்தாரு. இத்தனை வருஷம் கட்சியில் இருக்காரு. நல்லா கேட்டுங்க, ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதே மாவட்ட வாரியா கட்சிக்கு வந்து அலுவலகம் சொந்தமா கட்டினாங்க. சொந்த அலுவலகம் கட்டினாங்க. பக்கத்துல இருக்க நாமக்கல் மாவட்டத்துல சொந்த அலுவலகம் இருக்கு, சேலத்துல சொந்த அலுவலகம் இருக்கு, கோயம்புத்தூர்ல சொந்த அலுவலகம் இருக்கு, எல்லா மாவட்டத்திலையும் சொந்த அலுவலகம் இருக்கு. இவருடைய மாவட்டத்துல வந்து சொந்த அலுவலகம் இல்லாம வாடகைக்கு வச்சிருந்தாரு. இவர் கட்டுப்பாடுல எல்லாம் இருக்குன்னு நினைச்சாரு. இவர் கட்டுப்பாடுல இருக்குன்னு நினைச்சார், கட்சியை விட்டு போயிட்டாரு. அந்த இடத்துல போய் கட்சி நடத்த முடியுமா? ஆகையால வந்து வேற புது இடத்துல வந்து புதுசா பெரிய அளவில் வந்து ஒரு ஆபீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக அங்க ஒரு சொந்த அலுவலகம் அதிமுக வரும். இவருக்கு எல்லாமே நான் தான், என்ன மீறி இங்க யாரும் இல்லைன்ற ஒரு மமதியில் இருந்தாரு. இன்னைக்கு அவர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. அவர் கூட ஒரு பதினாலு பேரை எடுத்திருக்காங்க, அவ்வளவுதானே தவிர நீங்க அவருடைய கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியிலேயே அதிமுகவினுடைய ரெக்கார்டு படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து உறுப்பினரே இருக்கான். எத்தனை பேர்?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர்.
இவருக்காக அத்தனை பேரும் போயிருக்கணும் இல்லை பின்னாடி. நீங்க தனி மனுஷன் வந்து தகராறு பண்றான், அவனை வெளியே அனுப்புறான், இவருன்னு இல்லை, பொதுவாகவே சொல்றான். தினகரனா இருக்கட்டும், பன்னீரா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்க பின்னாடி நிழல் போக மாட்டேங்குது
சரி, sengottaiyan அப்படி என்ன தவறு பண்றாரு? ஒன்றிணையணும் அப்படின்னு சொன்னாரு, பிரஸ் மீட் வந்து பண்ணாரு, அதனால வந்து கட்சி விட்டு நிக்கணுமா?
சார். அவரு வந்து ஒன்றிணையணும்னு சொல்லியிருந்தா வந்து அவர் ஊர்ல இருந்து, நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்ககிட்டயே சொன்னேன், பக்கத்துல இருக்க சேலத்துல போய் பொதுச் செயலாளரை பார்த்து பேச வேண்டிய விஷயம். ஏ அது எப்போ?
அதான் ஆறு பேர் பேசணும்.
பாராளுமன்ற எலெக்ஷன் போது. நீங்க இந்த கதை வந்து எப்படின்னா மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடக்கூடாது. பாராளுமன்ற தேர்தல் போது பிஜேபி கூட நம்ம கூட்டணி வைக்கணும்னு ஆறு பேர் போய் பேசினது. அப்ப இந்த ஒருங்கிணைப்பு கிருங்கிணைப்பு எல்லாம் பேசல. அவர் சொல்றது ஆறு பேர் போய் பேசினது பிஜேபி கூட. இந்த ஒருங்கிணைப்புங்கிறது அதிமுகவினுடைய பைலாப்படி கட்சி விரோத நடவடிக்கையில யார் ஈடுபட்டிருந்தாலும் அவரை எந்த விதமான கேள்வி முறையும் இல்லாம எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீக்கிறது தான்.
சரி, இப்ப sengottaiyan செங்கோ இல்ல செ
பேசி பேசி முடிச்ச பிறகு குறுக்க வரணும். நீக்கிறது அதிமுகவினுடைய சட்டத்திட்டம். அப்படி நீக்கப்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, சங்கர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்படுகிறார், இவருடன் யாரும் எந்த வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது.
அப்படிப்பட்ட அறிவிப்புக்கு அப்புறம் நீங்க இந்த கட்சியில இத்தனை வருஷமா இருக்கீங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கட்சியினுடைய சட்டத்திட்டம் தெரிஞ்ச நீங்க கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டு ஒரு தனி கட்சி நடத்துகிற தனிக்கடை போட்டிருக்கிற தின தினகரன், பன்னீர், Sasikala போய் Sasikala வை அந்த அதான் சொல்றேன், சில நேரத்துல சிலவங்களுக்கு அடிமை புத்தி போகவே போகாது. இவரை அசிங்கப்படுத்தின Sasikala வுக்கு வந்து தேவர் திருமகனார் சமாதி கிட்ட போய் நின்று கும்பிடு ஓட்டு வரவேற்கிறாரு அதிமுக.
யார் அசிங்கப்படுத்துனது சொல்றீங்க?
Sasikala sengottaiyan அசிங்கப்படுத்தினார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்டயே. அவர் பேர்ல அவங்க வீட்டில் இருக்க ஒய்ஃபையும் பையனையும் கூப்பிட்டு வந்து ஜெயலலிதாட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வச்சு, மோசமான ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ண வச்சு அவரை மந்திரி பதவியிலிருந்தும் கட்சி பொறுப்பிலிருந்தும் ஜெயலலிதாவால் நீக்கி வைக்கப்படக்கூடிய அளவுக்கு உருவாக்கின Sasikala. அந்த அம்மா வந்து நீ கும்பிடு போட்டு வர இருப்ப அதிமுக தலைமை வந்து உன்னை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? நீ ஒருங்கிணைன்னு சொல்ல, அல்ல இறங்கு இரண்டிணைன்னு சொல்லு, இது வேணாலும் சொல்லு, அதில் வேற விஷயம்.
நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பர்சனல் விஷயம் போவேணா. இப்போ ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா அதிமுகவுக்காக ஓட்டு போட்டவர், அதிமுகவுக்காக உழைச்சவர், இப்போ கட்சியிலேருந்து நீக்கிட்டீங்க.
அது எப்படி? ஆ
இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் டிஎம்கேக்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு என்ன அவருக்கு வீங்கி வீங்குச்சு? ஐம்பது வருஷமா எல்லாம் பண்ணுவதற்கு இப்ப என்ன சார் வீங்குச்சு? இப்ப எதுக்கு சார் நீங்க உங்களுடைய நிலைமையை மறந்து செய்றீங்க? உங்க பின்னாடி உங்களுக்கு நிழல் கூட வராதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு நீங்க பண்றீங்கன்னு சொன்னா நீங்க யாருக்கோ கைப்பாவி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம்.
இல்லை, edappadi palanisamy முழுக்க முழுக்க வந்து இப்போ குடும்ப அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. மகன், மருமகன், மைத்துனர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கட்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் வந்திருக்கு. அதை sengottaiyan சொல்றாரு, ttv dhinakaran சொல்றாரு.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். மருமகன்னு ஒன்று சொல்றீங்கல்ல, யாருன்னு சொல்லுங்க, தயவு பண்ணி பேர் சொல்லுங்க. அவருக்கு வந்து ஒரே ஒரு பையன்தான். இது வரைக்கும் எனக்கு கூட தெரியாது, நான் கண்ணால் கூட பார்த்ததில்ல. ஒரே ஒரு பையன்னு சொல்லுவாங்க. பேர் வந்து நம்ம சமூக வலைதளங்களில் வர்றதா மிதுன் என்ன சொல்லுவாங்க, கண்ணாலேயே பார்த்ததில்ல. ஒன்று பொண்ணு இருந்தால் தான் மருமகன் வருவான். அவருக்கு பொண்ணே கிடையாது, ஒரே குழந்தை, வேற குழந்தையே கிடையாது. எங்க இருந்து மருமகன் வந்தா? மருமகன் யாருன்னு சொல்லுங்க சார்.
சொந்தத்தில் ஏதோ ஒன்று சொல்லி சொல்றாங்க.
அந்த இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது.
இல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஒய்ஃபோட தம்பின்னு நினைக்கிறேன், அவர் பேர் வெங்கடேசன்.
நீங்க குற்றச்ச சார், நான் சார்
அடிக்கடி இப்போ வந்து ரீசெண்டாக அவரோட பேர் அடிபடுது.
மச்சான் அப்படின்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். மருமகன்னா மைத்துனர் சார்.
அதான் மிதுன் பழனிசாமி, வெங்கடேசன், அவருடைய மாமனார், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஏதோ வழி நடத்துறாங்க கட்சியை.
நான் சொல்றது எங்க சார், நீங்க எந்த விதமான குற்றச்சாட்டையும் அவர் பேர்ல சொல்ல முடியல, கட்சி நடத்துற விதத்துலையும் சொல்ல முடியல. ரெண்டு பேர் பேரை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், கட்சி ரீதியா நீங்க சொல்ற அவருடைய சன்னோ அல்ல நீங்க சொல்ற அவருடைய மைத்துனரோ எங்கேயாவது செயல்படுறாங்கன்னு வந்து தயவு பண்ணி காட்டுங்க, ஆதாரபூர்வமா ஏத்துக்கிறேன். சும்மா வாய்க்கு பிடிச்சோம் மாங்காய் பிடிச்சோன்னு இப்போ சபரீசனை பத்தி குறை சொல்றாங்க, கருணா ஸ்டாலினுடைய மருமகனை சபரீசன் சொல்றாங்கல்ல, ஜி ஸ்கொயர் சொல்றாங்கல்ல. சபரீசனை பத்தி குற்ற குறை சொல்றதுக்கு வந்து எல்லா விதமான எவிடன்ஸும் இருக்கு. இங்க நீங்க எவிடன்ஸ் காட்டுங்க.
எங்க இருந்தாங்கன்னு சொல்லுங்க. இன்னொன்னு எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒருத்தர் சொல்லியிருக்கீங்க, நான் கேள்விப்பட்டது, வெங்கடேசன் அவர் வந்து அம்மா காலத்துலேருந்து பொதுக்குழு உறுப்பினராக இருக்கார் கட்சியில.
வெங்கடேசன்.
அவர் கட்சிக்காரரு, கட்சி வேலை பார்க்குறாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் தான் எடப்பாடியாருக்கு, என்னை மீறி அவர் ஒன்றும் கிடையாதுல எங்கேயும் அவர் சொல்லிக்கிட்டு கித்தாப் காட்டி அலைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. இப்போ சபரீஸ் வந்து ஊர் முழுக்க போய் வந்து போன எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி எலெக்ஷன் ஆரம்பிச்சு இருபத்தொன்னுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் அவர் தான் வந்து லாபி பண்ணிட்டு இருக்காரு சார்.
இல்ல, அது வெளிப்படையா வந்து அவர் நிகழ்ச்சியிலே பங்கேற்கிறாரு.
அதான் சார் சொல் சார், அதான்
ஆனா இவங்கெல்லாம் நிகழ்ச்சியில இருக்காங்களா இல்லையானே நம்மளுக்கு தெரியல.
எப்படி இல்லையே, அதான் இல் இல்லாத ஒண்ணு எப்படி தெரியும்?
எல்லாமே பேக் எண்ட்ல இருந்து இயக்குறாங்க அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
முன்னாடி உட்கார்ந்துருக்கேன்னு சத்தியாலயா தெரியுது.
இப்போ நீங்க சொல்றீங்க வெங்கடேசன் வந்து கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினரா இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
நேத்து edappadi palaniswamy கோயம்புத்தூர்ல செய்தியாளர் சந்திக்கும் போது இப்ப இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க என் கூட பாக்குறீங்களே, இந்த நிக ஏதாவது நிகழ்ச்சியில எங்க கூட எதுவும் இருக்காங்களா பாத்தீங்களா, இவங்களுக்கு வேற காரணம் இல்லை அதனால சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி edappadi palaniswamy சொல்றாரு. அப்போ கட்சியில இவங்களுடைய டாமினேஷன் ஒரு பக்கம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, என் கூட ஏதாவது பாத்தீங்களா வச்சீங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து edappadi palaniswamy சொல்றாரு. நீங்க சொல்றீங்க அவங்க வந்து கட்சியில இருக்கிறாங்க, உறுப்பினரா இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஏதோ ஒரு மர்மமா இருக்கே.
இதுல என்ன மர்மம்? நான் சொல்றது எனக்கு வந்து அவர் சன்னை பத்தி தெரியாது, அவர் கட்சி ரீதியா இல்லை வெளியே வர்றதில்லை. கேளுங்க, நீங்க சொன்ன வெங்கடேஷ் ஒருத்தர் வந்து பொதுக்குழு உறுப்பினராக இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா எடப்பாடியார் என்ன சொன்னாரு? என் பின்னாடி அவங்க இருக்காங்களா பாரு, இருக்காங்களா சொல்லுங்க.
இல்ல அது வரல, பொது வெளிக்கு வர்றதில்ல.
அது சார் சார் பொது வெளிக்கு வர்றதில்லை சார், மறைமுகமா இருக்காருங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ்
அதை sengottaiyan சொல்றாரு, ttv dhinakaran சொல்றாரு.
sir? அவங்க ரெண்டு பேரும் வந்து பொறாமையில சொல்லிட்டு இருக்காங்க, வெளியே தள்ளி விட்டாங்க, ஐயால சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மையாயிடுமா? நான் சொல்றது செங்கோட்டையனும் தினக அவன் பேர் தினகரன், அவங்க ரெண்டு பேர் சொல்றதுதான் வேத வாக்கா உங்களுக்கு? அவங்க சொல்றதுதான் உண்மையா? அப்போ வந்து சம்பந்தப்பட்டவர், இவர்களுடைய சொற்களால பாதிக்கப்படுறவர், அவர் சொல்றாரு என் பின்னாடி இருக்காங்களா பாருங்கன்னு. அது உங்களுக்கு பெருசா தெரியல. எவனோ புழுகு முட்டி அவுத்து விட்டு போயிட்டே இருப்பானாமா, அதுதான் உண்மைன்னு சொன்ன என்ன அர்த்தம்? நான் சொல்றது, நீங்க அதிமுக தமிழ்நாடு முழுக்க வலம் வாங்க, கட்சிக்காரங்க கிட்ட போங்க, எடப்பாடியார் சார்பில் இது மாதிரி அவருடைய சன்னோ அல்ல அவருடைய மைத்துனரோ உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரான்னு கேளுங்க. எங்கேயாவது போய் ஒரு பத்து பேர்ல ரெண்டு பேராவது, எட்டு பேருக்கு அவங்க நல்லது பண்ணால் ரெண்டு பேருக்கு பண்ண மாட்டாங்க. அந்த ரெண்டு பேர் சொல்லுவான், கேளுங்க. கோயம்புத்தூர்ல எடப்பாடியார், எடப்பாடியார் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர். அவர் தமிழ்நாடு முழுக்க இல்லை, அனைத்து இந்திய அதிமுக. அவர் மகாராஷ்டிராலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், ஆந்திராலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்.
இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக கிடையாது, எடப்பாடி திமுக.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக கிடையாது, எடப்பாடி திமுக. எடப்பாடி திமுக திமுகவா அண்ணா திமுகவா?
திமுக எடப்பாடி திமுக
அப்போ இல்லை இல்லை அதான் அண்ணா துவக்கின திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி திமுகவா இப்போ வந்து ஸ்டாலின் திமுகன்னா ஏற்றுக்குவீங்களா?
ஆவ தூக்கி வச்சு
அது திமுக இல்லை. நான் சொல்கிறேன், நீங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்றேன், இது ஸ்டாலின் திமுக. சொல்லுங்க சார்.
இல்ல, இப்படியெல்லாம் மத் திமுக சொல்லல, அதிமுகல பயணிச்சவங்க, அதிமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
இல்ல இல்ல அதிமுக ஆட்சி மீண்டும் வரணும், அம்மா ஆட்சி மீண்டும் வரணும், புரட்சி தலைவர் ஆட்சி மீண்டும் வரணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் கட்சிக்குள்ளதான் பேசுவாங்களே தவிர வெளியே பேச மாட்டாங்க. வெளியே பேசுறவங்க அண்ணன் அத்தனை பேரும் இந்த கட்சி அழியணும், இந்த கட்சி உருப்படாமல் போகணும், நமக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னால் அது யாருக்குமே இல்லாமல் போயிடும் போயிடணும். edappadi palaniswamy வந்து மேலே வந்துடக்கூடாது, அவருக்கு ஒரு அதிகாரம் வரக்கூடாது, திமுக நிரந்தரமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க தான் இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரா வந்து தொடர்பு இல்லாதவங்கள்ட்ட தொடர்பு வச்சுக்கிறாங்க, அதனால நாங்கள் கட்சியிலேருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக
முன்னாள் அமைச்சர்கள் எத்தனை பேர்? இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன கேட்ட கேட்ட கே அந்த ஒரே ஆள் தான்.
இல்ல செங் sengottaiyan நீக்கப்பட்டாரு. ops
எங்க போனாரு அவர்? முன்னி முடிஞ்சு போச்சு. என்னைக்கு சார் அவர் அவர் என்னைக்கு சார் கொன்னுடுவாங்க அதிமுக காரன்.
அதான் சொல்றேன், கட்சி கொடி கட்சி கொடியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காருல்ல சார், லெட்டர் பேட்ல வருது இல்ல.
அதிமுக காரன் கொன்னுடுவான். அதிமுக கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, வேட்டியை கட்டக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்ல ஸ்டே இருக்கு. அவர் லெட்டர் பேட்ல என்ன சொல்றாரு? அனைத்து இந்திய அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தான் போட்டிருக்காரே தவிர அனைத்து இந்திய அதிமுகன்னு போடல.
சரி, இப்போ sengottaiyan வந்து பயன்படுத்துறாரு, அவருக்கும் நீங்க இப்போ நீதிமன்றத்துல இது பண்ண போறீங்களா?
எது நேத்திலிருந்து பய நேத்திலிருந்து அவர் பயன்படுத்துறது இல்லையே. அவர் நம்ம கட்சியை விட்டு நீக்கிற மறுநாள்ல இருந்து கட்சி வேஷ்டியை கட்டுறது இல்லை. அவர் வந்து கதர் வேஷ்டி கட்டிட்டு அலையிறாரு.
சரி, இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க
என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். என்ன சார் பண்ண முடியும் சார்?
சார்? இன்னைக்கு sengottaiyan, நாளைக்கு யாரு?
தெளிவா யார் வேணாலும் இருக்கட்டும்,
இல்ல, இப்ப sengottaiyan கிட்டத்தட்ட நாங்க ஆறு பேர் போய் சந்திச்சோம், ஒன்றிணைனோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஒன்றிணையணும் இல்லை, திரும்ப திரும்ப சொல்றேன், பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு பேர் போய் சந்திச்சதுன்னு sengottaiyan சொல்லியிருக்கான்.
நான் சொல்லக்கூடிய கருத்தை மத்தவங்களும் சொன்னாங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னாரு, sengottaiyan சொன்னாரு.
எங்க சொன்னாங்க? எப்ப சொன்னாங்க சார்?
அப்போ இதே நிலைப்பாட்டுல இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க உள்ள. இப்ப அவங்களையும் நீங்க நீக்க போறீங்களா?
அவங்க முதல்ல வெளியே வந்து sengottaiyan கூட போய் தினகரனையும் Sasikala யும் Sasikala வையும் பார்த்தா நிச்சயமா நீக்குவார் எடப்பாடியார். அதுக்கு இதுக்கெல்லாம் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படக்கூடியவர் வந்து எடப்பாடியார் இல்லை. அவருடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு அவருக்கு தெரியும்.
இல்ல, சுயநலத்துக்காக மட்டுமே வந்து இப்போ கட்சியை வழி நடத்துறாரு.
இல்ல இதுல என்ன சுயநலம்னு தயவு பண்ணி சொல்லுங்க. என்ன சுயநலம்?
நிரந்தர பொதுச் செயலாளர் அவரே இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இருந்துட்டு போறாரு, உங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? அவர் இருக்கிற வரைக்கும் அவர் பொதுச் செயலாளராக இருக்காரு. இந்த கட்சி அவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துச்சு, பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது, பொது உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. அவர் இருக்கிற வரைக்கும் பொதுச் செயலாளராக இருந்துட்டு போறாரு. அவர் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டி போடும்போது எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கும் தெம்பு திராணி இல்ல, இல்ல யாருமே நிக்கல. இல்ல உங்களுக்கு ஒரு பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியறதுக்கும் வழிமொழியறதுக்கும் இல்லாத ops, எதிர்த்து நிக்கிறதுக்கு துணிவில்லாத sengottaiyan, இப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, டெல்லியில சொன்னாங்க, பாம்பேல சொன்னாங்க, என்ன பொதுச் செயலாளர் ஆக்குறேன்னு சொன்னாங்க. என்ன சார் விளையாட்டு காட்டுறீங்க? கட்சிக்குள்ள இருக்கிற நடக்கிற தேர்தலில் எடப்பாடியார் நாமினேஷன் ஃபைல் பண்ணாரு, எழுத்து யார் வேணாலும் பண்ணலாம்ல. உனக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஆள் இல்லாத ஒரு பார்ட்டி நீ வந்து வித்த காமிச்சுக்கிட்டு இருக்க.
கழக்கூத்தாடி மேலே ஏறி வித்து காட்டுவான். கீழே வந்து மோடி மஸ்தான் இருப்பான். பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன், கடைசி வரைக்கும் விட மாட்டான். ஆனால் இந்த சண்டையை பார்க்காம போயிட்டா நீ ரத்தம் கக்கி சாவேம்பான். இந்த ரத்தம் கக்கி சாவறதுக்கு பயந்து நின்றுக்கிட்டு இருக்கிறவன் சண்டை விட போகிறேன் காசை போடு காசை போடுனா பாக்கெட்டில் காசெல்லாம் போடுவான். கடைசி வரைக்கும் சண்டையே விடாம இவன் பாட்டுக்கு மோடி மஸ்தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும், அவன் பாக்கெட்டில் காசை போட்டது தான் மிச்சம்னு இவங்க யாரையோ ஏமாத்துறாங்க. யாருக்கிட்ட இருந்தோ காசு வாங்குறாங்க, யாருக்கிட்ட இருந்தோ பணம் வாங்குறாங்க. நீங்கள் வந்து எலும்பு துண்டை கவ்விட்டு குறைக்கிற நாய் மாதிரி ஒரு சிலர் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ம மலையை பார்த்து நாய் குறைக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இவங்களுடைய குறைப்பெல்லாம் எடப்பாடியாரை எதுவும் பண்ணாது.
டெல்லியில் இருக்கிறவங்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி sengottaiyan சொல்றாரு. இதை வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் பார்த்துருப்பாரு, கவனிச்சிருப்பாரு. இதை பற்றி அவர் என்ன பண்ண போறாரு?
இல்லை, நான் கூட டெல்லிக்கு போனால், இதை நான் பேசி முடிக்கிற வரைக்கும் குறுக்க வரக்கூடாது. நான் கூட டெல்லிக்கு போனால் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பார்த்தேன், பிரதமர் மோடியை பார்த்தேன், துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனை பார்த்தேன், காங்கிரஸ் தலைவர் ராகுலை பார்த்தேன்லாம் சொல்வேன். பார்லிமெண்ட் ஹவுஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாசலில் நான் என்னன்னா, இந்த வண்டியில் இவங்கெல்லாம் போவாங்க, அவங்களெல்லாம் பார்த்தேன்பேன். அவங்க என்ன பார்த்தாங்கன்னு தெரியுமா? இவர் டெல்லிக்கு போனார், டெல்லியில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. யார் சொன்னாங்க? பாலிகா பஜாரில் வந்து பொருள் வாங்கிட்டு இருக்கோன்னு சொன்னானா? இல்லை சாந்தினி சவுக் பக்கம் நேற்று குண்டு வெடிச்சு அங்கே போய் யாராவது உன்னை கூப்பிட்டு சொன்னாங்களா? நீ எடப்பாடியார் கூடவே இரு, இங்கே வந்து இன்னொரு நாலு நாளில் குண்டு வெடிக்க போகுது, அதே மாதிரி குண்டெல்லாம் மெட்ராஸில் வெடிச்சிட போகுது, அவருக்கு பாதுகாப்பாயிருன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா? என்ன சார் வித்தை காட்டுறீங்க? அதாவது இந்த நாட்டில் எல்லாருமே இவரை தவிர அடிமுட்டாள். ஆனால் இவர் தான் அடிமுட்டாள், மற்றவன் அத்தனை பேரும் அடிமுட்டாள் நினச்சி பேசிக்கிட்டு இருந்தா நீ தைரியமாக ஓப்பனாக சொல்லு, நரேந்திர மோடி என்னை கூப்பிட்டு பேசினாரு, கட்சியை ஒருங்கிணைன்னு சொன்னாரு.
அப்படிதான் அவர் சொல்றாரு.
சொல்லலை.
நரேந்திர மோடின்னு சொல்லல, டெல்லி பாஜக சொல்லி தான் நான் ஒன்றிணைக்கிற பணியிலே இருக்கேன்னு சொல்றாரு அவரு.
இது நான் சொல்றது சார், அதை டெல்லி டெல்லி பாஜக யாரு?
ம்.
டெல்லியினுடைய டெல்லி மாநில பாஜக தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு, டெல்லி மாநில முதலமைச்சர் ரேகா குப்தா இருக்காங்க. யார் சார் சொன்ன? என்ன சார் வித்த காட்டுறீங்க? இன்னைக்கு நாடு சார் எஸ்ஐஆர்னா பத்தி எரியுது, டெல்லியில வந்து பாம்பிளாஸ்ட் பத்தி எரியுது. நீங்க அதை விட்டுட்டு sengottaiyan ஐ பத்தி பேசுறதுக்கு ஒரு ibc tamil இவ்வளவு நேரம் எடுக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ edappadi palanisamy வந்து இப்போ அடுத்த கட்டமாக அதிமுகவை எப்படி வழி நடத்த போறாரு? ஏன்னா இப்போ நிறைய பேரை வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளவங்க தான் வந்து முக்கிய பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுறதா ஒரு தகவல்.
எங்க திமுகலையா? இல்ல இல்ல திமுக தான் பேசுறாங்க. ஏன்னா உதயநிதிக்கு வந்து ஜால்ரா ஓடுறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக திமுக தான் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இருக்கணும், பெரிய ஆள்லாம் இருந்தா பையனை மதிக்க மாட்டாங்கன்னு அங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.